நம்ம வீட்டில் மூட்டை பூச்சிலாம் இருக்கும்ல, மூட்டை பூச்சி வந்தால் அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? மருந்து அடிப்போம். எனக்கு நல்லா இருக்குது, சின்ன வயசில் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, சுடு தண்ணி பிடிச்சி இந்த பாய் ஓரத்தில் ஊற்றுவாங்க. ஏன்னா அந்த மூட்டை பூச்சியெல்லாம் சாவணுமா. அந்த மாதிரி அந்த பாட்டு, ஒரு பையன் போய் ஒரு தமிழ் தாய், அவங்க அம்மா ஒரு தமிழச்சி, அம்மா நேற்றிரவெல்லாம் நான் தூங்கவில்லை மூட்டை பூச்சி தொல்லை அப்படின்னு சொல்கிறான். ஒன்று அடுத்த நாள் அவங்க அம்மா என்ன பண்ணுறா, அந்த பையன் படுத்த பாய் தலைகாணி பெட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரம்பால டம்மு டம்முன்னு அடிக்கிறான். அந்த பாய் வெயிலில் போட்டு அடிக்கிறான். அப்போ அந்த பக்கமாக ஒரு தமிழ் புலவன் போகிறான். தாயே என்ன செய்கிறாய் கேட்குறான். தாயே என்ன செய்கிறாய்? தமிழ் பெண் பதில் சொல்கிறார், நேற்றிரவெல்லாம் தூங்கவில்லை, என் மகன் தூங்கவில்லை, எனவே மூட்டைப்பூச்சி தொல்லை, எனவே இந்த பாய் தலைகாணியை அடிக்கிறேன். இந்த தமிழ் தாய் பதில் சொல்றான். இப்ப தமிழ் புலவன் கேட்கிறான், உன் மகனை கடித்தது மூட்டைப்பூச்சியா பாய் தலைகாணியா? உன்னை தமிழ் தாய் சொல்றா, மூட்டைப்பூச்சி தான். பிறகு ஏன் பாய் தலைகாணியை அடிக்கிறாய்? கேள்வி ரைட்டா இல்லையா? லாஜிக் கரெக்டா இல்லையா? அதுக்கு அந்த தமிழ் தாய் பதில் சொன்னாலாம், புலவரே நீங்கள் கேட்டது சரிதான், என் மகனை கடித்தது மூட்டைப்பூச்சி தான். எதற்கு தெரியுமா பாய் தலகாணியை அடிக்கிறேன்? தப்பான ஆளோடு சகவாசம் இருந்ததல்லவா, அதனால் அடிக்கிறேன்னு சொன்னாளாம். நல்ல சகவாசம் தேவை. அது புத்தக சகவாசமாயிருந்தால் இன்னும் நல்லது. அதைத்தான் பதினஞ்சு நாளும் வேற வேற லாங்குவேஜில் வேற வேற ஆளுங்க வந்து சொல்றோம்.